கொச்சியின் நகர மையத்தில் பனம்பிள்ளி நகரில் ஒரு இருபத்தி இரண்டாவது மாடியில் உள்ள ஒரு பிளாட்டில் விவேக் மற்றும் அனுபமா வாழ்க்கை நடத்தி வந்தனர். விவேக் ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் உயர் பதவியில் பணிபுரிந்தார். அனுபமா ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆவார். நகர வாழ்க்கை அவர்களை ஆடம்பரத்தின் அடிமைகளாக மாற்றியது. அனுபமாவின் உலகம் முழுவதும் பிராண்டட் ஆடைகள், டிசைனர் கைப்பைகள் மற்றும் பளபளப்பான நகைகளால் நிரம்பியிருந்தது. சமூக ஊடகங்களில் தனது நண்பர்களின் வாழ்க்கை முறையை பார்த்து அவர்களைப் போலவே ஆக வேண்டும் என்ற அவளது ஆசை விவேக்கை பலமுறை அமைதியற்றவனாக்கியது. செலவு செய்யப்படும் பணம் முழுவதும் ஒரு துணி மற்றும் கல் பின்னால் செல்கிறது என்று விவேக் மனதிற்குள் பலமுறை கூறிக்கொண்டார். பணத்தை பற்றிய அவர்களின் பார்வைகள் முற்றிலும் வேறுபட்டவை. ஒரு ஞாயிற்றுக்கிழமை மதியம் அனுபமாவின் தொலைபேசி ஒலித்தது. திருச்சூரில் உள்ள ஒரு கிராமத்திலிருந்து அவளது தந்தை ஸ்ரீதரன் நாயர் அழைத்தார். மரக்கிளைகளுக்கு மேலே தலை சாய்ந்து நிற்கும் ஒரு சிறிய ஓட்டு வீட்டில் அவர் தனியாக வசித்து வந்தார். மகளே, எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று அவர் கூறும்போது அவரது குரலில் ஒரு மெல்லிய பலவீனத்தின் பதற்றம் இருந்தது. இப்போது எழுந்து நிற்கவே முடியவில்லை, உதவிக்கு யாரும் இல்லை. தொலைபேசி அழைப்பு முடிந்த பிறகு அனுபமாவின் முகம் வாடியது. நம்முடைய அப்பா தனியாக இருக்கிறார் என்று அவள் விவேக்கிடம் கூறினாள். அவரை இங்கு கொச்சிக்கு அழைத்து வர விரும்புகிறேன். விவேக்கின் முகம் திடீரென கருமையாக மாறியது. கொச்சிக்கா? அதற்கு என்ன அவசியம் என்று அவர் கேட்டார். இங்குள்ள காலநிலை அவருக்கு ஒத்துவராது. கிராமத்தில் உள்ள தூய்மையான சூழல்தான் அவருக்கு மிகவும் நல்லது என்று விவேக் எந்த உணர்ச்சி மாற்றமும் இல்லாமல் கூறினார். உண்மையில் அவரை கொச்சிக்கு அழைத்து வருவது செலவு மிகுந்த விஷயம் என்ற எண்ணமே விவேக்கை வழிநடத்தியது. அனுபமா அந்த உண்மையை உணரவில்லை. ஸ்ரீதரன் நாயரின் துயர நிலை அனுபமாவை மிகவும் வருத்தமடையச் செய்தது. அவளது மௌனமும் கவலையும் அயலவர்களான ராதிகாவும் ராஜேஷும் கவனித்தனர். ராதிகா ஒரு பள்ளி ஆசிரியையாக இருந்தார். ராஜேஷ் ஒரு சாதாரண வங்கி ஊழியராக இருந்தார். அவர்களின் மனம் எப்போதும் மற்றவர்களின் துயரத்தில் ஒன்றிணைந்தது. என்ன அனுபமா, ஏதோ கவலை இருக்கிறது போல என்று ராதிகா கேட்டார். அனுபமா எல்லாவற்றையும் திறந்து பேசினாள். தனது தந்தையை கொச்சிக்கு அழைத்து வர வேண்டுமென்ற ஆசை, விவேக்கின் எதிர்ப்பு, தனது உதவியற்ற தன்மை, எல்லாவற்றையும் அவள் கூறினாள். ராதிகாவும் ராஜேஷும் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தனர். அவர்கள் அவளது ஆடம்பர வாழ்க்கையில் பொறாமை கொள்ளவில்லை. ஆனால் இந்த நொடியில் அவர்களின் மனதில் ஒரு வகையான இரக்கமும் கோபமும் ஒரு சேர வந்தது. விவேக் என்ன சொன்னாலும் நாம் அங்கு செல்கிறோம். அப்பாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று ராஜேஷ் கூறினார். அங்கு சென்றால் மட்டுமே அவருக்கு என்ன நடந்தது என்று புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் மறுநாளே திருச்சூருக்கு பயணத்தை தொடங்கினர். ஸ்ரீதரன் நாயரின் வீட்டு முன்பு சென்றபோது பலவீனமாக படுக்கையில் படுத்திருந்த அவரைத்தான் அவர்கள் கண்டனர். ஒரு நொடி கூட தாமதிக்காமல் ராஜேஷும் ராதிகாவும் இணைந்து அவரை திருச்சூரில் உள்ள மருத்துவமனைக்கு மாற்றினர். அப்போதுதான் ஒரு வழக்கறிஞர் அவர்களை தேடி வந்தார்.
ஐந்து வருடங்களாக நீதிமன்றத்தில் நடந்து வந்த உங்கள் நிலத்தின் வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிந்துள்ளது. அது இப்போது ஒரு கோடி ரூபாய் மதிப்பு கொண்டது என்று வழக்கறிஞர் கூறினார். அந்த மகிழ்ச்சியான செய்தியைக் கேட்டு ஸ்ரீதரன் நாயர் ஆச்சரியப்பட்டார். ராதிகாவும் ராஜேஷும் அந்த மகிழ்ச்சியில் அவருடன் பங்கு கொண்டனர். அவருக்கு பணம் கிடைத்ததில் அவர்களுக்கு எந்த ஆர்வமும் இல்லை. மாறாக அவருக்கு கிடைத்த நிம்மதியில்தான் அவர்களின் கவனம் இருந்தது. பணத்தின் செய்தி விவேக்கை ஒரு மின்னல் போல உலுக்கியது. அந்த செய்தி கேட்டவுடன் விவேக்கின் மனதில் பணத்தின் மீதான ஆசை எழுந்தது. மறுநாள் காலையில் விவேக் திருச்சூருக்கு பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீதரன் நாயரின் அறையில் விவேக் புன்னகையுடன் நுழைந்தார். அப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டது எதற்கு? என்னை அழைத்திருந்தால் போதாதா? என்று விவேக்கின் குரலில் தந்தை மீதான அன்பு பொங்கி வழிந்தது. ஸ்ரீதரன் நாயர் விவேக்கின் திடீர் மாற்றத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அப்பாவை இப்போதே கொச்சிக்கு கூட்டி செல்கிறேன். இனி நான் அப்பாவை என் சொந்த அப்பாவைப் போல பார்த்துக் கொள்கிறேன். விவேக்கின் வார்த்தைகளைக் கேட்டு ஸ்ரீதரன் நாயரின் கண்கள் கலங்கின. அவரது நிம்மதியான கண்ணீரை கண்டபோது ராதிகாவின் மற்றும் ராஜேஷின் மனதில் ஒரு முள் குத்தியது போல இருந்தது. கொச்சியில் வந்த பிறகு முதல் சில நாட்களில் விவேக் மற்றும் அனுபமா ஸ்ரீதரன் நாயரை நன்கு கவனித்தனர். காலை தேநீர், மதிய உணவு, ஒவ்வொரு நேரமும் மருந்து, இரவில் கதைகள் சொல்லி உறங்க வைப்பது மைனஸ் இவை அனைத்தையும் அவர்கள் தவறாமல் செய்தனர். ஆனால் அவர்களின் உண்மையான நோக்கம் அவரது சொத்தை சொந்தமாக்குவது என்பதாக இருந்தது. ஸ்ரீதரன் நாயருக்கு தனது மகள் மற்றும் மருமகனின் உண்மையான ஆசையை புரிந்து கொள்ள அதிக நேரம் தேவையில்லை. ஒருநாள் விவேக் ஒரு பெரிய வீட்டின் விளம்பரத்தை அவருக்கு காட்டினார். பனம்பிள்ளி நகரில் ஒரு புதிய வீடு வாங்க விரும்புவதாக விவேக் கூறினார். ஸ்ரீதரன் நாயருக்கு விஷயங்கள் புரிந்தன. தனது நிலத்தை விற்று கிடைத்த பணத்தை அவர்களுக்கு கொடுக்க முடிவு செய்தார். அந்த பணத்தை வைத்து அவர்கள் ஒரு பெரிய வீடு வாங்கலாம் என்றும் அதில் தனக்கு மகிழ்ச்சி மட்டுமே உள்ளது என்றும் அவர் கூறினார். அந்த பணத்தை வைத்து அவர்கள் பனம்பிள்ளி நகரில் ஒரு பெரிய வீடு வாங்கி ஆடம்பர வாழ்க்கையை தொடங்கினர். பழைய பிளாட் வாழ்க்கையை அவர்கள் மறந்தனர். இனி அவர்களின் இலக்கு லட்சங்கள் ஆகும். புதிய கார்கள், புதிய பயணங்கள், புதிய வாழ்க்கை. புதிய வீட்டிற்கு மாறிய பிறகு ஸ்ரீதரன் நாயர் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டார். அவரது இருப்பு அவர்களுக்கு ஒரு சுமையாக மாறியது. காலையில் எழுந்தால் உணவு கூட சரியாக வழங்கப்படவில்லை. ஒரு நாள் ஸ்ரீதரன் நாயருக்கு மூச்சுத் திணறல் தீவிரமாகியது. மகனே, எனக்கு மூச்சுவிட முடியவில்லை, மருந்து கொடு என்று அவர் விவேக்கிடம் கூறினார். உங்கள் மருந்து எங்கே வைத்திருக்கிறது என்று எனக்கு தெரியாது என்று கூறி விவேக் அவரை புறக்கணித்து வேகமாக நடந்து சென்றார். அனுபமா தொலைபேசியில் பேசிக்கொண்டு ஒரு மூலையில் நின்றாள். ராதிகாவும் ராஜேஷும் இந்த விவரத்தை அறிந்து வேகமாக வந்து அவரை எர்ணாகுளம் மருத்துவ மையத்திற்கு மாற்றினர். அப்போதைக்கு ஸ்ரீதரன் நாயர் மயக்கமடைந்திருந்தார்.
மருத்துவர்கள் அவரை வேகமாக பராமரித்து உயிருடன் திரும்ப கொண்டு வந்தனர். ஸ்ரீதரன் நாயருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மை புரிந்தது. தனது மகளுக்கும் மருமகனுக்கும் அன்பை விட பணமே முக்கியம். ராதிகாவும் ராஜேஷுமே தனது உண்மையான உறவினர்கள். ஒரு நாள் விவேக் மீண்டும் ஸ்ரீதரன் நாயரின் அறையில் நுழைந்தார். அப்பா, எங்களுக்கு ஒரு புதிய வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது என்று விவேக் கூறினார். உங்கள் பெயரில் அந்த வீடு வாங்கினாம் அனைவரும் ஒன்றாக வாழலாம். ஸ்ரீதரன் நாயர் விவேக்கை பார்த்து புன்னகைத்தார். அவரது மனதில் கோபத்திற்கு பதிலாக அமைதி இருந்தது. அவர் விவேக்கிடம் ஒரு ரகசியத்தை கூறினார். என்னிடம் இப்போது சுமார் இரண்டு கோடி ரூபாய் மீதம் உள்ளது. அந்த பணத்தை வைத்து ஒரு வீடு வாங்கலாம். விவேக் மற்றும் அனுபமா இந்த செய்தியை கேட்டு மகிழ்ச்சியில் துள்ளினர். அவர்களுக்கு பனம்பிள்ளி நகரில் உள்ள வீட்டை விட பெரிய வீடு சொந்தமாக்க வாய்ப்பு கிடைத்தது. அவர்கள் ஸ்ரீதரன் நாயரை கூட்டிக் கொண்டு ஒரு புதிய வீடு வாங்கினர். இதற்கிடையில் ஸ்ரீதரன் நாயர் ராதிகாவை தனது வளர்ப்பு மகளாக ஏற்றுக்கொண்டார். ஒரு நாள் விவேக் மற்றும் அனுபமாவுக்கு தெரியாமல் ஸ்ரீதரன் நாயர் தனது முழு சொத்தையும் ராதிகாவுக்கு கொடுக்க ஒரு உயில் தயாரித்தார். உயிலில் கையெழுத்திட்ட பிறகு புன்னகையுடன் ராதிகாவிடம் கூறினார், மகளே, பணத்தை விட அன்பும் கவனிப்பும் கொடுக்கும் உறவுகளே முக்கியம். அந்த இரவு ஒரு புயலில் ஒரு மரக்கிளை அவர்களின் புதிய வீட்டின் மேல் விழுந்தது. வீட்டின் முன்பகுதி சேதமடைந்தது. அப்போதுதான் ஒரு கோடி ரூபாய் வங்கியிருப்பு காணவில்லை என்றும் ஸ்ரீதரன் நாயர் வீடு வாங்கியது அவரது பெயரில் இல்லை, மாறாக ராதிகாவின் பெயரில் இருப்பது என்றும் அவர்களுக்கு புரிந்தது. விவேக் மற்றும் அனுபமா அதிர்ச்சியடைந்தனர். இவை அனைத்தையும் பார்த்த ஸ்ரீதரன் நாயர் ராதிகாவின் கையை பிடித்தார். இதற்கெல்லாம் காரணம் பணத்தின் மீதான ஆசை. அது இந்த உறவுகளின் மதிப்பை புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் பணத்தை இழந்தார்கள். ஆனால் அவர்கள் இழந்தது வாழ்க்கையில் மிகப்பெரிய உண்மையாகும். இவை அனைத்தையும் கேட்டு விவேக் மற்றும் அனுபமா தலைகுனிந்தனர். இப்போது அவர்களுக்கு புரிந்தது பணத்தை விட மிகப் பெரியது எதை இழந்தார்கள் என்று.